ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எப்படி சில்லி கார்ன், பெப்பர் கார்ன் நாமளே வந்து ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம பொதுவாக வந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா ரூ. 40, ரூ. 50 அப்படின்ற மாதிரி விற்பாங்க. ஒரு சின்ன கப்பே பார்த்தீங்கன்னா டீ கப்பில் போடுற அளவுக்கு தான் தருவாங்க. அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்காமல் ஒரு ரூ. 25 கொடுத்து நீங்கள் இந்த கார்ன் வாங்கிட்டீங்கன்னா நம்ம வீட்டில் நாமளே ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மேலே இருக்கிற தோல் இந்த நாரெல்லாம் எடுத்துருங்க. ஒரு லேயர் மட்டும் விட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வேக வைக்கிறப்போ கொஞ்சம் ஈஸியாக வேகும். அதனால தான் ஒரு லேயர் மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வேக வைக்கிற அளவுக்கு பெரிய குக்கர் இருந்தால் பெரிய குக்கர்லேயே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன குக்கரில் ரெண்டாக கட் பண்ணி கூட வேக வைக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து எனக்கு அப்படியே ஈஸியாக பத்திருச்சுங்க. அதிலே அப்படியே போட்டிருக்கேன். தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு லேசாக உப்பு போட்டுக்கோங்க. 2 விசில் தான் விட போகிறோம். அதனால் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கே விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. உப்பு எதுக்குன்னா நீங்கள் அப்புறமா வந்து என்னதான் மசாலா போட்டிங்கனாலுமே அந்த அளவுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போயே வந்து லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் உப்பு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். ஸ்டீம் வந்ததுமே வெயிட் போட்டுக்கோங்க. ஒரு 2 விசில் வந்ததுமே அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ ஸ்டீம் போனதுமே குக்கரை திறந்து விட்டுக்கோங்க. கை ஆவி படாத மாதிரி பார்த்து நிதானமாக அந்த கார்ன் எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறுனதே நம்ம உரிச்சுக்கலாங்க. இப்போ நான் நார்மலாக எப்பவும் உரிக்கிற மாதிரி தான் உரிக்க போகிறேன். உங்களுக்கு ஏதாவது உரிக்கிறதுக்கு டூல் வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணியும் நீங்கள் உரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் எடுத்திங்கனாலே போதும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அடுத்த லேயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். நான் அந்த மாதிரி தான் உரிச்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். வந்து பட்டரும் போடலாம், இல்லாட்டி நெய்யும் போடலாங்க. ரெண்டும் ஒரே மாதிரி ஸ்மெல் தான் வரும். நான் வந்து நெய் தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் வந்து பட்டர் இல்லை, அதனால் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய்யும் போடலாம், அதே டேஸ்ட்டு தான் வரும். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நான் ஒரு பாதி அளவுக்கு வந்து உரிச்சு வச்சுருக்க கார்ன் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி வந்து பெப்பர் கார்ன் பண்ண போகிறோம், ஒரு பாதி வந்து சில்லி கார்ன் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பெப்பர் கார்ன் பண்ண போகிறோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே சேர்த்த உப்பு வந்து தண்ணியில் போயிட்டுருக்கும், லேசாக தான் பிடிச்சிருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பர் வந்து ஆல்ரெடி நான் தூள் பண்ணி வச்சுருக்கேங்க, அந்த பெப்பர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு காரம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா எல்லாம் சேர்ந்து உப்பி நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். இப்போ நம்மோட பெப்பர் கார்ன் ரெடி.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சில்லி கார்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாயில் வெறும் வாணலிலே வந்து ஒரு 4-5 மிளகாய் வந்து வரமிளகாய் வந்து லேசாக வறுத்துக்கோங்க. அது வந்து டைரெக்டாக மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேசாக ஆறுனதுமே நம்ம ஒன்றும் பாதியுமே அது வந்து இந்த மாதிரி பொடிச்சுக்கோங்க. இதை தான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. பட்டர் இருந்தால் பட்டரும் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான் வரும். இப்போ மிச்சம் இருக்கிற கார்ன் சேர்த்துட்டு லேசாக வதக்கிட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. மறுபடியும் எல்லாத்தையும் ஒரு 2 முறை அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட சில்லி கார்னும் ரெடி. இப்போ ஹைஜீனிக்காக வீட்லேயே வந்து சில்லி கார்ன், பெப்பர் கார்ன் ரெண்டுமே ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.